பல நேரங்களில் நமக்கு எந்தவித தொடர்பும் இல்லாத, எங்கோ யாரென்று தெரியாத ஒருவர் அடைகிற வெற்றி நமக்கு பெரும் தன்னம்பிக்கையை கொடுக்கும் அல்லவா? அதுவும் சிறு வயதிலே துன்பங்களை கடந்து ஒருவர் சாதித்தால். அப்படித்தான் டெல்லியைச் சேர்ந்த 13 வயது சிறுமியை பற்றி இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். அவர் பெயர் நியதி சேத்ரான்ஷ். நியதி பிறந்தபோது பெண் குழந்தை என்கிற ஒரே காரணத்தினால் அவருடைய தந்தையே மருத்துவமனைக்கு வந்து பார்க்கவில்லையாம். பச்சிளம் குழந்தையை கைகளில் ஏந்தியபடி புகுந்த வீட்டுக்கு வந்த நியதியின் அம்மாவை அந்த வீடு வேண்டாத விருந்தாளியாகவே பார்த்திருக்கிறது. இதைவிட கொடுமை என்னவென்றால், நியதி ஒரு மாத கைக்குழந்தையாக இருந்தபோது அவளுக்கு தாய்ப்பால் கூட கொடுக்கக்கூடாது என அவளை ஒரு அறையில் தனியாக வைத்திருக்கின்றனர். அவள் அப்பா அதே நாளில் நியதியை 3வது மாடியிலிருந்து ஜன்னல் வழியாக கீழே வீசி எறிந்திருக்கிறார். ஆனால் பக்கத்து வீட்டு நபர் ஒருவர் நியதியை கீழே விழாமல் பிடித்து காப்பாற்றியிருக்கிறார். அன்றைக்கே மகளை தூக்கி கொண்டு பிறந்த வீட்டுக்கு வந்திருக்கிறார் நியதியின் அம்மா. குழந்தைக்காக இன்னொரு திருமணம் செய்து கொள் என்றவர்களின் அறிவுரைகளையும் புறந்தள்ளிவிட்டு இனி தன்னுடைய வாழ்க்கை மகளுக்காக மட்டுமே என்று முடிவு எடுத்திருக்கிறார். நியதியின் அப்பாவை போன்ற ஒரு ஆணுடன் வாழ்ந்த பெண்ணால் இதை தவிர வேறு என்ன முடிவு எடுத்துவிட முடியும் என்று பலர் நினைத்திருக்கலாம். குழந்தைகள் நடக்க ஆரம்பித்த பிறகு பொம்மைகள் மட்டுமல்ல, கிச்சனில் இருக்கிற பாத்திரங்களையும் எடுத்து வைத்து விளையாடுவார்கள். நியதி 6 மாத குழந்தையாக இருக்கும்போது அந்த பாத்திரங்களில் ஒலி எழுப்பி ரசிக்க ஆரம்பித்திருக்கிறார். மகளுக்கு இசையின் மீது ஆர்வம் இருக்கிறது என புரிந்து கொண்ட நியதியின் அம்மா குழந்தைகளுக்கான பொம்மை கீபோர்டு வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்த கீபோர்டில் தன் பிஞ்சு கரங்களால் விதவிதமாக ஒலிகளை எழுப்ப ஆரம்பித்திருக்கிறாள் நியதி. மகளின் எதிர்காலம் இசையில்தான் தொடங்கவிருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட நியதியின் அம்மா அவளை இசை வகுப்பில் சேர்த்திருக்கிறார். நியதி 5வது வயதில் லண்டன் ட்ரினிட்டி கல்லூரியில் பியானோ தேர்வுகளை எழுத ஆரம்பித்திருக்கிறார். இதன் பிறகு நியதியின் இசை பயணத்தில் அவருடைய தாயின் அன்பும் விதவிதமான இசைக்கருவிகளும் மட்டுமே இருந்து வந்திருக்கிறது. தற்போது பியானோவை தவிர கீபோர்டு, யுக்குலேலி, தபேலா, புல்லாங்குழல், மவுத்தார்கன், மெலாடிகோ, மராக்கஸ், கலிம்பா, கசூ, ஒகரேனா, தப்லி உள்ளிட்ட 42 இசைக்கருவிகளில் நியதியால் வாசிக்க முடியும். தேசிய கீதத்தை அதிகபட்சமாக 15 இசைக்கருவிகளில் வெறும் 65 வினாடிகளில் இசைக்கிற சாதனையும் நியதி செய்திருக்கிறார். இந்த சாதனை ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து நியதி கூறுகையில், என் அம்மா மிகவும் உறுதியானவர். எனக்குள் இருக்கிற இசையை முழுமையாக வெளிக்கொண்டு வர அவர் தொடர்ந்து முயற்சி செய்கிறார். அதனால் தான் தற்போது எனது 7ஆம் நிலை பியானோ தேர்ச்சிக்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். நானும் அம்மாவும் ஒன்றாக விளையாடுகிறோம், சுற்றுலா செல்கிறோம், ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கிறோம். சிறந்த இசையமைப்பாளராக வேண்டும் என்பதே என்னுடைய லட்சியம் என்கிற நியதி தன் அப்பாவை போன்ற ஆண்களுக்கும் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார். அது பெண் குழந்தைகளை காப்பாற்றுங்கள் என்பதுதான்.